ராணி எந்திரி ராணி, ஏன் ராணி இன்னும் படுத்துட்டே இருக்கிற? எனக்கு படபடன்னு வருதுடி.
பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கம்மா.
டாக்டர், ராணிக்கு என்ன டாக்டர் ஆச்சு? எந்திரிக்கவே மாட்டேங்கிறா.
அவங்களுக்கு ஒன்றும் இல்லைம்மா, அவங்க நல்லா இருக்காங்க. லேசாக பயந்ததுல மயங்கி விழுந்துட்டாங்க, அவ்வளவுதான்.
மீனா.
ராணி, ராணி எந்திரிச்சிட்டியா? என்ன ராணி, நான் பயந்துட்டேன். ஒன்றும் இல்லை இல்லை உனக்கு?
ஆ, ஒன்றும் இல்லை மீனா, நான் நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் மூஞ்சிக்கிட்ட மட்டும் எரியுது.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்கம்மா. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைம்மா. ரெண்டு ஆயில்மெண்ட் எழுதி தரேன். அது மட்டும் காலையிலையும் நைட்டும் அப்ளை பண்ணிட்டு ரெஸ்ட் எடுங்க கொஞ்சம் நல்லா, சரியா போயிடும்.
ஆ சரிங்க டாக்டர், நான் வீட்டுக்கு போகலாங்களா?
தாராளமாக போகலாம். கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்கம்மா. நான் வெளியே சிஸ்டர்கிட்ட டிஸ்சார்ஜுக்கு ரெடி பண்ண சொல்கிறேன் உங்களுக்கு.
ராணி, நான் கூட 2-3 நாள் இங்கேயே இருக்க வச்சிருவாங்களாக்கும் நினச்சேன். பரவாயில்ல ராணி, இன்னைக்கு வீட்டுக்கு போகிறோம்.
நானும் அப்படிதான் மீனா நினச்சேன். பரவாயில்ல, சரிவா வீட்டுக்கு போகலாம்.
மெதுவாக நடந்து வா ராணி.
மஞ்சு, விஷயம் தெரியுமா? ராணிக்கா மேல சீமன் கேன் அப்படியே கமுத்தி விட்டாளுங்களாமா. என்னாச்சு ஏதாச்சும் தெரியல, இந்த அக்கா அட்மிட் ஆயிருக்காமா.
என்ன ஜெயா சொல்ற? நல்லா தானடி போச்சு கோவிலுக்கு, தண்டுமாரியம்மன் கோவிலுக்கு பூவோடு எடுக்கிறேன்னு. கோவில்லே வச்சு இப்படி ஆகி போச்சா?
ஆமா மஞ்சு, என்ன ஆச்சுன்னு தெரியல. நம்ம எதுக்கும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாமா?
மீனா, யாருக்கும் தெரிய வேண்டாம் ஊருக்குள்ள. தெரிஞ்ச ரொம்ப பேசுவாளுக, அபசகுணம் அது இதுன்னு.
இது என்ன ரெண்டு பேர் நிற்கிறாளுக? நம்மளை போனால் சும்மா விட்டுருவாளுகளா? என்ன ஏதுன்னு கரைச்சி குடிக்காம விட்டாளுகளா இவளுகோ? அப்படியே கண்டுக்காத மாதிரி நைஸ்னாப்புல போயிடல, ஓரமா வந்துரு அப்படியே. அது தண்டுமாரியம்மன் கோயிலுக்கு பூவோடு எடுக்கிறேன்னாங்கல்ல, சரியா சுத்தபத்தமாக இருந்திருக்க மாட்டாங்க. கறி மீன் எடுத்து சமைச்சிருப்பாங்க, வீட்டுக்குள்ளே எல்லாத்தையும் விட்டுருப்பாங்க. அதனால தான் சாமி தண்டிச்சிருக்கும்.
ஆ இருக்கும்டி மஞ்சு. அதான் இந்த மூணு பேர் இருக்காளுக பத்தியா, ரொம்ப தான் சுத்த வத்தக்காரிங்க. அந்த அக்கா வேற அவங்க கூட சேர்ந்து சுத்துது. இந்த அக்காக்கெல்லாம் எதுக்கு வேணும் இந்த வேலை?
ஏய் ஜெயா, பார்த்து பேசி, பின்னாடி அவங்க ரெண்டு பேரும் வராங்க. தெரியாத மாதிரி நின்று வேற ஏதாவது பேசலாம்.
அப்படியா? ம். ஏன்டி மஞ்சு, பிள்ளைகளை என்ன பண்ணுது?
வாத்திய ராணி, நம்ம வர வரைக்கும் குசு குசுன்னு பேசிட்டு இருந்தாளுக. இப்போ வந்துட்டு பக்கத்தில் வர்றத கண்டோன்னே குழந்தை என்ன பண்ணுதாம்மா?
என்னவோ பேசிட்டு போறாங்க மீனா. நான் தப்பிச்சதே அந்த கடவுள் புண்ணியம் தான் எனக்கு.
ராணிக்கா, என்னக்காச்சு உங்களுக்கு? மூஞ்சி எல்லாம் அங்கங்க காயமா இருக்கு. என்ன நடி நடிக்கிற ஆளுகம்மா.
ராணிக்கா, என்னாச்சு உங்களுக்கு?
ஏன் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதா?
எங்களுக்கு எப்படிக்கா தெரியும்? நீங்கள் இப்போ தானே வரீங்க.
அது ஒன்றும் இல்லைம்மா, பூவோடு எடுக்க போயிருந்தேன். இந்த சுந்தரி கொஞ்சம் விறகுக்கு எண்ணெய் ஊற்ற சொன்னால் சீமெண்ணெயை ஊற்றிட்டாமா, அது குபீர்னு பத்திருச்சு. அது மயங்கிட்டேன் பார்த்துக்க, வேற ஒன்றும் கிடையாது.
ஓ அப்படியா? உங்க மேல ஏதோ ஒரு கேன் சீமனை ஊத்திட்டதாக பேசிட்டு இருந்தாங்க.
ஆறு உங்களுக்கு இதெல்லாம் சொல்கிறது? நடந்தது என்ன ஏதுன்னு தெரியாம நீங்களே கண்ணு மூக்கு காதெல்லாம் வச்சு பேசிக்குவீங்களாட்டு இருக்குது. சொன்னதாருன்னு சொல்லி நல்லா போய் நல்லா நாலு திட்டு திட்டி விட்றேன்.
ஏ மஞ்சு சொல்லாதடி.
அது பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு இருந்தாங்கக்கா. எங்கிட்ட வந்து காது வரை யாரும் சொல்லலை. சொல்லி தான் நானே திட்டி விட்டுருப்பேனല്ലോ.
என்னை பற்றி தேவையில்லாம யாராவது ஊருக்குள்ளே பேசிட்டு இருந்தீங்கன்னா ஒன்று கிடக்கு ஒன்று ஆகி போயிடும்.
எங்ககிட்ட எதுக்குங்க இதெல்லாம் சொல்கிறீங்க? சொன்னவங்ககிட்ட போய் சொல்லுங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் தானே என்கிட்ட சொன்னீங்க, அப்போ உங்ககிட்ட தானே சொல்லணும். வா மீனா போகலாம்.
ஏங்கா யாரோ சொன்னதுக்கு இந்த அக்கா எதுக்கு எங்களை திட்டிட்டு போகிறாங்க?
அந்த ஆறு தான் யாருன்னு கேட்குறாவோ? அதெல்லாம் தெரியலங்கக்கா. தெரியாட்டி கிடக்குது தள்ளிங்களுங்கோ. நல்ல வேலடி செய்யா, நீ சொல்லலை. ஆமா, உனக்காரு சொன்னது?
அவளுக்கு மூணு பேர் தாண்டி உட்காந்து பேசிட்டு இருந்தாளுக. ஏ ராணிக்காக்கு இப்படியாகி போச்சேன்னு.
அப்ப அந்த அக்காட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே?
எதுக்குடி நம்ம சொல்ல போய் அப்புறம் அவளுக்கு மூணு பேர் நம்மகிட்ட சண்டைக்கு ஏறிட்டு வருவாளுக.
அதுவும் சரிதான். சரிடி, நான் போய் வேலையை பார்க்குறேன்.
ஆ சரி, நான் போயிட்டு வரேன்.
எப்படியெல்லாம் ஊருக்குள்ளே பேசிகிட்டு இருக்காளுக்கு பாத்தியா மீனா?
சரி, நீ டென்ஷன் ஆகாத உட்காரு. முதல்ல உங்க வீட்டுக்காருக்கு போன போட்டு விஷயத்த சொல்லு.
ஆ ஆ சொல்லிட்டா மட்டும் அங்கே அப்படியே வரும்போது 4 4 கிலோ ஃப்ரூட்டு தான் வாங்கிட்டு வருவார். ஏன் மீனா நீ வேற?
அட ஒரு வார்த்தை சொல்லிடு ராணி, அது ஒரு தேவையில்லாத சண்டையாகிறதுக்கா யாரோ சொல்லி தெரிஞ்சு. மா மா என்னம்மாச்சு உனக்கு? ஒன்றும் இல்லை சந்தியா, சின்ன காயந்தான், லேசாக மயங்கி விழுந்துட்ட, வேற ஒன்றும் இல்லை. மா என்ன ஆச்சுமா உனக்கு? என்னம்மா இப்படி காயமா இருக்கு?
கையேறி முதல்ல. ஊரெல்லாம் போய் என்னடி சொல்லி வச்சிருக்க நீயே?
நான் என்ன சொன்னேன்? நான் எதுவும் சொல்லலையே.
என் மேலே ஏதோ சீமண்ணை கொட்டியிருக்குன்னு நீ போய் சொல்லியிருக்கிற எல்லாத்துக்கிட்டேயும்.
ஏ ராணி, ஆறு சொன்னாங்கன்னு தெரியாம நீ பேசிட்டு இருக்காது. புள்ளைய பயந்து போய் வந்திருக்குது, நீ என்ன இப்படி எரிஞ்சு விழுந்துட்டு இருக்கிற?
இவ சொல்லாம வேற யாருக்கும் இந்த விஷயம் தெரியாது. அவளுக்கு 3 பேரும் அங்கே கோவிலில் தான் இருப்பாளுக. இவ தான் கண்டிப்பாக சொல்லியிருப்பா.
அம்மா நான் எதுவுமே சொல்லலம்மா. ஏ புள்ளைய திட்டாத ராணி, விடு, சின்ன புள்ள, அவ எதுவும் சொல்லியிருக்க மாட்டா. அவ எப்படி போய் சொல்லுவா? அது வீட்டில் உட்காந்து அழுதுட்டு இருந்திருக்கும் போல. கண்ணு ஏதோ பழம் இருக்குதா பிரிட்ஜில்? இருக்குங்கத்த. நீ போய் சூஸ் அடிச்சு கொண்டு வா போ அம்மாக்கு. ஆ சரிங்கத்த. ஏன் ராணி வயசு பிள்ளைகிட்ட இப்படி சிடு சிடுன்னு பேசுவ? நாளை மணி இந்த புள்ளங்கிட்ட ஏதாவது சொல்லுமா பிடிக்குமா? பயந்துட்டு எல்லாத்தையும் சொல்லாம மறைச்சிருமா இல்லையா?
ஆமாம், இவளுக்கு அப்படியே எதுவும் என்கிட்ட மறைக்காம தான் இருப்பாளுக. நீ வேற மீனா, இவளையும் இந்த சின்னவளையும் நினச்சி எனக்கு பயமாக இருக்குது. ரெண்டு பேரும் உட்காந்து அப்பப்போ குசு குசுன்னு பேசிக்கிறாளுக்கு, நான் வந்தால் அமைதியாக உட்காந்துக்கிறாளுக. அதுவே எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது மீனா.
நீ தேவையில்லாம தப்பு கணக்கு போடாத ராணி. பிள்ளைங்க வேற ஏதோ பேசிட்டு இருப்பாளுக. நம்ம பிள்ளைகள் நம்மளே நம்பட்டி அப்புறம் என்ன?
அப்படியெல்லாம் நம்ம அசால்ட்டாக விட முடியாதுல்ல மீனா. திடீர்னு காதலு கீதலும் வந்து நின்றுட்டாளுன்னா என்ன பண்ணுறது?
வாசந்தியா, சூஸ் போட்டுட்டியா? ஆ போட்டுட்டேங்கத்த. இந்தாம்மா. சந்தியா, சின்னவளைங்க அவ தூங்கிட்டு இருக்காங்கத்த.
பாத்தியே மீனா, பொட்டை பிள்ளைங்க மட்ட மதியத்தில் எப்படி தூங்குறாளுகன்னு.
நீயே ஆரம்பிக்காத ராணி, அடிக்கிற வெயிலுக்கு மயக்கமே வருது. சந்தியா நீ போ, நீ உள்ள போப்பா. சரிங்கத்த. ஏ ராணி, முதல்ல நீ அந்த சூசை குடி.
குடிக்கலாம் குடிக்கலாம், சூஸ் எங்கேயும் போயிடாது.
அட குடி நீ முதல்ல. இப்போ எதுக்கு நீ இத்தனை டென்ஷன் ஆகுற?
எப்படி சொல்லியிருக்கிறாளுக பாத்தியா மீனா?
சரி விடு, டென்ஷன் ஆகாத. பிள்ளைங்க மேலே கோவத்தை காட்டி என்ன பண்ணுறது? யாரு சொன்னாங்க தெரியல. இல்லை விட்டுரு.
நான் கரெக்டாக தான் விரதம் இருந்தேன், இருந்தாலும் ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியலையே.
ராணிகா, ஏன் அவ இருக்கிறாள் இல்லையான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தியா? நான் ஒன்றும் உங்ககிட்ட பேச வரல, நான் ராணியை கிட்ட தான் பேச வந்திருக்கேன். நீங்கள் எதுவும் பேச வேண்டாம். ராணிகா, ராணிகா வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
ஆ இப்போதான் அனிதா வந்தேன்.
வேற யாருக்கிட்ட பேசுவ நீ? எங்க என்ன எங்கிட்ட எகிர்ற?
ஏ மீனா, சண்டை போடாத மீனா, அமைதியாரு.
அவ என்ன வேலை பார்த்துட்டு எப்படி பேச்சு பேசுற பத்தியா ராணி? இவளையெல்லாம் சும்மா விடக்கூடாது, பேசாம கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளணும் இவளையெல்லாம். நானும் கம்ப்ளைண்ட் பண்றேன் வாங்க. நீங்க என்னென்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க? என்னென்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க? எப்படி பேசுற பாரு, வயசுக்கு கொஞ்சம் கூட மறுவாதி கொடுக்க தெரியுறது கிடையாது.
அடி கொஞ்சம் சும்மா இருங்கோ.
ஏ சுந்தரி சும்மா இருடி. ராணிக்கா தெரியாம பண்ணிட்டு ராணிக்கா, மன்னிச்சிருங்கக்கா.
சரி விடுமா, தெரியாம தானே பண்ணேன்.
சத்தியமா நான் விறகுக்கு சீமண்ணதாக்கா ஊத்துவேன், அதனால தாக்கா சீமண்ணை எடுத்துட்டு வந்தேன்.
சரி விடுமா.
நான் கோயம்புத்தூர் இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலும் போயிட்டு வந்தேன், உங்களை காணோக்கா. காலெல்லாம் ஒரே வலி. அதுக்கப்புறம் தான் தெரியும் நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னு.
எல்லா ஹாஸ்பிட்டலுக்கு போனியா? எதுக்குமா ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல.
ஆஸ்பத்திரி போனாளா? எந்த ஆஸ்பத்திரி ஏறி ஏறி இவ இறங்கினா? இத்தனை நேரம் உட்காந்து அன்னதானத்தை மொக்கு மொக்குன்னு மொக்கிட்டு நேராக இங்கே வரோம். என்ன புழுகு புழுகுறா சிலுப்பி. இந்த நெட்டக்காளி எப்போ வந்தா? நம்ம பின்னாடி தானே வந்துட்டு இருந்தா.
ராணிகா சரியாயிருச்சா?
ஏன் நல்லா இல்லாட்டி இன்னொரு 4 லிட்டர் சீமண்ணை வாங்கி ஊற்றலான்னு 3 பேர் கிளம்பி வந்தீங்களா? தேவையில்லாம எங்களை பற்றி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க மீனாக்கா. வந்ததுலேருந்து எங்கிட்ட சண்டை போட்டே இருக்குதுடி அனிதா.
ராணிகா உங்களுக்கு பரவாயில்லையா ராணிகா?
பரவாயில்லம்மா, நல்லா தான் இருக்கேன்.
ராணிகா, உங்களை நான் அப்புறமேல் வந்து பார்க்குறேன். ஆமாம் ராணிகா, அப்புறமேல் வரோம். ஏ வளரு, வாடி போகலாம். அவளுக்கு.